செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
ஆதவ் அர்ஜுனாவுக்கு அடித்த லக்கி பிரைஸ், அதிமுகவில் ஒரு விக்கெட்டு காலி. எடப்பாடி சொன்ன அறிவுரை. எடப்பாடி என்ன அறிவுரை சொன்னார் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்பாக ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு அடித்த லக்கி பிரைஸ் என்ன அப்படின்ற விஷயத்தை உங்களுக்கு சொல்லிவிடுறேன். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விசிகாவுடன் முரண்பட்டாரு. ஏன் முரண்பாடு அப்படின்னு பார்க்கும்பொழுது திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணாரு. எத்தனை நாளைக்கு தான் திமுகவும் பொறுத்து கொண்டே இருக்கும். அதிகாரத்தில் பங்கு கேட்டாவே திமுகவுக்கு அலர்ஜி. அவங்க தனித்தும் நிற்க மாட்டாங்க, கூட்டணியுடன் தான் போட்டி போடுவாங்க. தேர்தலை சந்திக்கிற வரைக்கும் கூட்டணி கட்சிகளுக்கு அவங்க தருகின்ற மரியாதை என்பது ரொம்ப அதிகம். ஆனால் தேர்தல்லாம் நடந்து முடிந்து அதிகாரத்தை கைப்பற்றின பிறகு கூட்டணி கட்சிகளுக்கு திமுக தருகின்ற மரியாதையே தனியாக தான் இருக்கும். கொடியேற்ற முடியாது, கூடவே சேர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்த முடியாது. கூட்டணி கட்சியினுடைய குறையும் திமுக தீர்க்காது. அதனால எத்தனை நாளைக்கு தான் திமுகவை அரியணையில அமைத்து வைத்து விட்டு வெளியிலிருந்து வேடிக்கை பார்ப்பது கூட்டணி கட்சிகள். அதனால ஏன் விசிக அதிக வாக்கு வங்கி வச்சிருக்கிறது, அது ஏன் திமுக அடிமையா இருக்கணும், ஏன் அதிகாரத்தை கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ அர்ஜுன் அவர்கள் அதிகாரத்தை கேட்டாரு. ஆனா திமுகவுக்கு என்ன ஒரு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆதவ அர்ஜுனா அவர்கள் எம்பி சீட்டு கேட்டாரு. எங்கேயா தர்றது, என் கட்சிக்காரங்க கிடையாது. அதுலயும் விசிகா என்று வந்தாலே நாமெல்லாம் வந்து தனி தொகுதி தான் தருவோம். நீ என்னடா எப்ப பார்த்தாலும் பொது தொகுதி பொது தொகுதி என்று கதற, நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு கலைஞர் கேட்ட மாதிரி ஸ்டாலினும் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் பொது தொகுதியை ஒதுக்க மறுத்துட்டாரு. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் எவ்வளவோ முட்டி மோதி பார்த்தாரு. கட்சியில இருக்கிறவங்களாவது நமக்கு துணையா இருப்பாங்க அப்படின்னு நினைச்சாரு. ஆனா கடைசி வரைக்கும் கட்சியும் கை கழுவி விட்டது. ஆனா திமுகவும் நாம சொல்றதை செவி சாய்க்கவில்லை. ஒட்டுமொத்தமா நம்முடைய அத்தனை பிரயோகங்களும் வீணா போச்சே என்று நினைச்ச ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அமைதி காத்தாரு. ஆனால் அமைதி காத்த பிறகும் திமுக விட்டுருமா, அவனை தூக்கி அடியா, நாங்கெல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு காசு கொடுக்கலையா, அந்த மாதிரி விசிகாவுக்கு தேவையான காசை நாங்க தரோம், ஏன் கஷ்டப்படுற நீ? என்ன ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இருந்தாதான் கட்சி நடத்த முடியுமா? இல்ல ஆதவ அர்ஜுனாவுடைய அறிவுனால் தான் இந்த கட்சியானது இவ்வளவு தூரம் வளர்ந்ததா? ஆதவ அர்ஜுனா அவர்கள் சொல்ல சொல்ல அதை கேட்டு திருமாவளவன் ஆறாறு என்ற கெட்ட பேர் தானே இருக்கிறது. ஆதவ அர்ஜுனாவுக்கு இருக்கின்ற ஆளுமை முப்பது ஆண்டு காலமாக அரசியல் இருக்கக்கூடிய திருமாவுக்கு இல்லையே. திருமா வந்து பாத்தீங்கன்னா ஆதவ அர்ஜுனா ஒரு வழிகாட்டுதல் படி தான் செயல்படுறாரு அப்படின்னு உன்னுடைய ஆளுமையை காலி பண்றாங்கய்யா. இப்படி ஆதவ அர்ஜுனா இருந்தா ஒட்டுமொத்தமாக திருமாவுடைய ஆளுமை காலியாகும். அவனை தூக்குறியா இல்லையா அப்படின்றதான் ஒரே நிர்பந்தம். கடைசியில ஆதவ் அர்ஜுன் அவர்கள் விசிகா விட்டு விலக்கி வைக்கப்பட்டாரு ஆறு மாத காலம். கட்சியில எப்போதுமே சரி ஒருத்தனை கட்சி விட்டு நீக்கிறாங்கன்னா எத்தனை ஆண்டு காலத்துக்கு நீக்கி வைக்கிறோம் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. கட்சி விட்டு நீக்கிறோம், கொள்கை முரண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் போயிடுவாங்க. ஆனா ஆறு மாத காலம் என்று கால நிர்ணயம் செய்தது இந்த ஆறு மாத காலம் வரைக்கும் அந்த சும்மா இருக்கானா பார்க்கலாம். தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்தான் ஆதவ் அர்ஜுனன், அவனால வாய் வச்சு சும்மா இருக்க முடியாது. சரி, ஆறு மாத காலம் அமைதியா இல்லைன்னு வச்சுங்களேன், அவன் எங்கன்னா வேற கட்சிக்கு போட்டோம், அப்புறம் நிரந்தரமா நீக்கி போடலாம் அப்படின்றது தான் விசிகாவுடைய எண்ணமா இருந்தது. ஏன்னா அரசியல் தலைவரை பொறுத்த வரைக்கும் ஆறு மாத காலம் சும்மா இருந்தா ஃபீல்டுல நம்ம இருப்பதாக அர்த்தமா? அப்புறம் மக்களே மறந்து போயிடுவாங்களே. அதனால எந்த ஒரு அரசியல் தலைவரும் ஆறு மாத காலம் அமைதியா இருக்க மாட்டாங்க. ஆறு மாத காலம் விசிகா தலைமையா குளிர்விக்கணுமா, விசிகா தலைமை சொல்றபடி கேட்டு நடக்கணுமா. அதனால ஆறு மாத காலம் விலக்கி வச்சிருந்தாங்களாம். ஆனா ஆதவ் அர்ஜுனா சும்மா இருக்கிறாளா? தொடர்ச்சியாக இந்த மாதிரி பொருளெல்லாம் வர்றதெல்லாம் ஏற்றுக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. நான் கட்சி விட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. பிறகு எங்கடா போக போறாரு அப்படின்னு பேசப்பட்டது. அதிமுகவுக்கு போக போறாரு அப்படின்னாங்க. அதிமுகவில் கேட்ட பதவி கிடைக்கல. அதுக்கடுத்தது தாவேக்காவுக்கு போயிட்டாரு. விஜயை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஆர்வமா இருக்கிறாரு, ஆட்சியை பிடிச்சி விடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு. நம்ம விஜய் அவர்களுக்கும் அரசியல் தெரியாது, விஜயுடன் இருக்கிறவங்களுக்கும் அரசியல் தெரியாது. ஆதவ் அர்ஜுனாவுக்கு அரசியல் தெரியும் போல இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நினைக்கிறேன் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் திமுகவுக்காக வேலை பார்த்தாரு. ஸோ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இருக்கின்ற போது தான் திமுக வெற்றி பெற்றது. திமுகவே வந்து ஆட்சி கட்டில கொண்டு போய் அமர்த்திட்டாருன்னா ஏன் விஜய் ஆகிய என்ன ஆட்சி கட்டில கொண்டு போய் அமர்த்த மாட்டாரு? அதனால வாயா ராசா அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் வழியாக தாவேக்காவில் ஆதவ் அர்ஜுனா அவர்களை சேர்த்துக்கிட்டாங்க. ஆனா விஜய் அவர்களுக்கு தெரியாத ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுகவில் இளைஞர்கள் இல்லாமல் இருக்கலாம், ஆனா திமுக இருந்த அத்தனை பேருக்கும் அரசியல் தெரியும். அதனால யார் இருந்து வழிகாட்டினாலும் சரி அந்த வழியை பின்பற்றி கொண்டு வெற்றி பெற்று விடுவார்கள் திமுக இருக்கிறவங்க. ஆனால் தாவேக்கால இருக்கிறவங்க ஒட்டுமொத்த பேரும் புதியவர்கள். அரசியல் என்றால் என்ன என்றே தெரியாது. அவங்களுக்கெல்லாம் அதிகாரத்துக்கு போகணும் அப்படின்ற ஆசை இருக்கிறது. அது மட்டும் இல்லை, நம்ம ஸ்டாலின் மாதிரி, உதயநிதி ஸ்டாலின் மாதிரி நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் களத்தில் பேசுபடு பொருளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரபல்யத்துக்காக ஆசைப்படுறாங்க. ஆனால் அதிகாரங்களும் பிரபல்யங்களும் அரசியல் தெரியாம எப்படி வெற்றி பெறுறது? திமுக கிட்ட இருக்கக்கூடிய பண பலமும் திமுக கிட்ட இருக்கக்கூடிய ஆள் பலமும் கீழ்மட்டம் வரைக்கும் இருக்கக்கூடிய கிளையும் ஆதவர்ஜுனா இல்லை எவனா இருந்தாலும் அதை ஆட்சி கட்டிலுக்கு கொண்டு போய் நிறுத்துவான். அது மட்டும் இல்ல, திமுக கூட்டணி கட்சிகளை அரவணைக்கிற மாதிரி தவெக அரவணைக்குமா?
அதனால ஆதவ் அர்ஜுனா ஒரு ஆளால மட்டுமே வந்து தவெக வெற்றி பெற்றுவிடும் அப்படின்னு நினைக்கிறார் பாருங்க vijay, அதுவே தவறு. அதனால தான் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு லக்கி பிரைஸே அடிச்சிருக்குது. இப்பதான் கட்சியில் போய் சேர்றாரு. ஆனா சேர்ந்த உடனே தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளராம். அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, இனிமே வந்து பூத் ஏஜென்ட்டை உருவாக்குறதா இருந்தாலும் சரி, அந்த பூத் ஏஜென்ட்டுகளுக்கு பயிற்சி கொடுப்பதா இருந்தாலும் சரி, அதோட ஒவ்வொரு ஊர்ல இருக்கக்கூடிய கிளை செயலாளர்களை தேர்தலுக்கு எப்படி தயார் செய்வது அப்படின்றதா இருந்தாலும் சரி, தேர்தலுக்காக வியூகம் வகுப்பது, அது மட்டும் இல்லை கட்சி தலைவர்லேருந்து பொதுச் செயலாளர் வரைக்கும் எந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தணும், எந்த மாதிரி ஸ்லோகங்களை எடுக்கணும், மக்களுடைய பிரச்சனையை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பொதுத்தளத்தை கொண்டு போய் பேசுபடு பொருள் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒட்டு மொத்தமாக தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வியூகம் வகுக்கிற மாதிரி தேர்தல் பொறுப்பு பொதுச் செயலாளர் இல்லாத ஒரு பதவியை ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்காக உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். இந்த தேர்தல் பொறுப்பு பொதுச் செயலாளர் என்கின்ற போது நிறைய பணம் செலவாகும். இதை vijay செலவழிக்க போறாரா? இல்ல உன்னுடன் சேர்ந்துட்ட vijay என்கிட்டயே வந்து பாத்தீங்கன்னா லாட்ரி மார்டின் கட்டுக்கட்டா பணத்தை கொடுத்துருக்காரு, அதை வச்சு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் விசிகாவுக்கு செலவு பண்ணேன், இன்னொருத்தர் தோல்ல ஏறிக்கிட்டு பயணப்படுகின்ற கட்சிக்கே நான் கட்டுக்கட்டா செலவு பண்ணேன். ஆனா தனித்து உன் தலைமையை ஏற்றுக்கொள்வதற்காக தயாரா இருக்கின்ற பல கட்சிகள் இருக்கின்ற போது உனக்காக நான் செலவழிக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த தேர்தல் பொறுப்பு பொதுச் செயலாளர் என்ற பொறுப்பை வாங்கின பிறகு தாவேக்கால் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் அரசியல் பாடம் கற்பிப்பதற்கு நம்ம ஆதவ் அர்ஜுனா அவர்களே செலவழிப்பாரா இல்ல vijay அவர்கள் செலவழிப்பாரா என்று நமக்கு தெரியல. ஏன்னா தேர்தல் அணுகுமுறை என்பது இந்திய ஜனநாயகத்துல வேறு விதமாக மாற்றப்பட்டிருக்குது. தமிழகத்துல சின்ன பொதுக்கூட்டமா இருந்தா கூட அவனுக்கு கோட்டர் கொடுக்கணும், கோழி பிரியாணி தரணும், கொடி பிடிக்கிறான்னா கண்டிப்பா அவனுக்கு கையில காசு கொடுக்கணும். இதெல்லாம் இல்லைன்னா கட்சிக்காரனா இருந்தா கூட எட்டி பார்க்க மாட்டான். vijay வந்தா கூட்டம் கூடும், vijay வந்தா ரசிகர் வருவாங்க. ஆனா ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தேர்தல் பாடம் நடத்த போறாரு வாங்க அப்படின்னா கட்சிக்காரன் கூட வரமாட்டான். அதனால தேர்தல் பொறுப்பு பொதுச் செயலாளராக பதவியேற்றிருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தன்னுடைய திறமையை நிரூபிக்க வேண்டும் என்றால் அவரு தான் கை காசை போட்டு தாவேக்கால இருக்கிறவனுக்கு பாடம் நடத்தணும். என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ஆனா விசிகா விட்டு தாவேக்காவுக்கு தாவி இருக்கின்றார். அதுல விசிகாவினர் என்ன சொல்றாங்கன்னா, எங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கும் விதமாக பட்டியலினத்தை சார்ந்தவர் துணை முதலமைச்சராகவோ முதலமைச்சராகவோ திராவிட கழகங்கள் வந்து முன்னிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலித்து முதலமைச்சராக வேண்டும், அதுதான் அம்பேத்கருடைய கொள்கை, அந்த கொள்கை வழியாக நான் பயணிக்கின்றேன் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொன்னாரு. இப்ப vijay இடத்துல போயிருக்கிறாரு. vijay இடத்திலும் சரி அதையே முன்னிறுத்துவாரா? ஒரு தலித்து முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற கொள்கைப்படி செயல்படுவாரா? இல்ல vijay கட்சியில vijay தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுவாரா? பெரியாருடைய கொள்கையை அம்பேத்கருடைய கொள்கையை ஆணித்தரமாக vijay கட்சியில் நிலைநாட்டுவாரா? பார்க்கலாமே, சமூக நீதியை அவர் எந்த அளவுக்கு கடைபிடிக்கிறார் என்று சொல்லிட்டு சோ தாவேக்காவுக்கு போயிருக்கின்றார். அவருடைய பயணம் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு விசிகாவினர் சொல்லியிருக்கிறாங்க.
விசிகாவிலிருந்து விலகி வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து ரெண்டு மாத காலம் அமைதியாக இருந்தார். அமைதியாக இருந்தது விஜயிடம் ஆலோசனை செய்வதற்காகவா, இல்லை தாவேக்காவுக்கு தாவிட்டு அதற்கு பிறகு நாம விஸ்வரூபம் எடுப்போம் அப்படின்றதுக்காகவா தெரியல. எனவே ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தவெகவை எப்படி பேசுபடு பொருளாக மாற்ற போறார் அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் பெரியார சீன சீமான எப்படியாவது சீரழிச்சிடணும் அப்படின்னு நினைக்கின்ற ஊடகங்கள் விஜயை தூக்கி வச்சு கொண்டாடுகிறது அப்படின்றது மட்டும் மாற்றுகிறதே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ முக்கிய செய்திகள் இருக்குது. அந்த செய்தியெல்லாம் ஓரம் கட்டி விட்டு அதிமுகவில் இருக்கின்ற முக்கிய புள்ளி தவெகவுக்கு தாவினார், நிர்மல் குமாருக்கு தவெகவில் துணை பொதுச்செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது, அடித்தது லக்கி பிரைஸ் அப்படின்னு எல்லா சேனலும் செய்தியை ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நிர்மல் குமார் ஆக்சுவலா ஒரு பிஜேபியில் இருந்தவர், அதிமுகவில் வந்தார். அதிமுகவில் வந்த பிறகு அண்ணாமலை தூக்கி நிறுத்தின மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஐடி விங்ஸ் மூலமாக தூக்கி நிறுத்துவாரு அப்படின்னு நினைச்சாரு. அதனால தான் வந்த உடனே ஐடி விங்ஸினுடைய மாநில இணை செயலாளராக போட்டாங்க. ஆனால் கடைசியில் நிர்மல்குமாரை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை கவுண்டனாகவே பார்த்து சாதி ரீதியாக அணுகி எடப்பாடி பழனிசாமியை டவுன் கிரேட் பண்ற வேலையை தான் பார்த்தாரு. அதனால இந்த IT wing பொறுப்பானது அடுத்தடுத்து நிர்மல்குமாரை தாண்டி வேற ஒருத்தருக்கு போகுது. அதனால வந்த நோக்கம் நிறைவேறல, நாம தான் வேடந்தாங்கல் பறவையாச்சு, அடுத்தடுத்து மாறிக்கிட்டே இருப்போம் அப்படின்றதுக்காக நிர்மல்குமார் அவர்கள் இப்போது தவெகவுக்கு போயிருக்கிறாரு. ஸோ இவர் பாஜகவில் தான் நீண்ட நாள் இருந்தார், அதிமுகவில் நீண்ட நாள் இல்லை. ஆனால் அதிமுக புள்ளி கட்சி தாவல் அப்படின்றதான் செய்தி பெருசாக போகிறது. ஊடகங்களுக்கு ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்குது. என்ன அஜெண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிமுக பலவீனமாக இருக்கிறது அப்படின்னு காட்டணும், நாம் தமிழர் கட்சியானது உடைகிறது அப்படின்னு காட்டணும். அதற்காகவே மெனக்கெட்டு வேலை பார்க்குறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் அடுத்தடுத்து வெளியேறி தாவேக்காவிலையும் திமுகவிலும் இணைந்து கொண்டு இருக்கின்றார்கள். மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர் ஜெகதீச பாண்டியன். அவரு வலதுசாரிகள் மாதிரி பேசுறாருப்பா நம்ம சீமானவர்கள், நம்ம கொள்கைக்கு ஒத்து வராதுப்பா, தான் தோன்றித்தனமாக தானே முடிவெடுத்து செயல்படுறாருப்பா, ஆர் எஸ் எஸ் உடைய கைகூலியாக மாறிட்டாருப்பா, நான் வந்து மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்து என்ன பயன், என் கருத்தை கேட்க மாட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ஜெகதீச பாண்டியன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது விலகி எந்த கட்சியில் சேர போறான்னு தெரியல. ஆனா நாம் தமிழர் கட்சியாக உருவெடுக்கின்ற பொழுது சீமான் தலைமை ஒருங்கிணைப்பாளராகவும் கீழே நான்கு ஒருங்கிணைப்பாளராகவும் இணைந்து கட்சியை கட்டமைத்தாங்க. அதுல ரெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து விலகிவிட்டார்கள். இப்பொழுது ஜெகதீச பாண்டியன் அவர்களும் விலகிவிட்டார்கள். ஒரே ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் இருக்காங்க, சீமான் தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருக்காங்க. பல மாவட்ட செயலாளர்களும் மூவாயிரம் பேரும் வந்து பாத்தீங்கன்னா திமுகவில் இணைஞ்சிட்டாங்க ஏற்கனவே. ஸோ இன்னைக்கு நம்ம விஜய் அவர்களை தூக்கி பிடிப்பது சீமானை ஒழிக்கணும் என்பதற்காக தான். ஏன்னா எல்லா ஊடகத்திலும் திராவிட ஆதரவாளர் தான் இருக்கிறாங்க. அதனால தான் அதிமுக பலவீனமாக இருக்குது. என்ன பாருங்க, அதிமுகவில் ஐடி விங்ஸாலே போயிட்டாருன்னா இனிமே அதிமுக செய்திகளை யார் தான் கொண்டு போய் சேர்ப்பது? எந்த அளவுக்கு அதிமுக கடுமையா உழைச்சிருந்தா போன உடனே வந்து தாவேக்காவில் துணை பொதுச்செயலாளர் பதவி கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்து தாவேக்காவில் அரசியல் தெரிஞ்சவன் யாருமே கிடையாது. அதனால தான் ரசிகர் மன்றத்திலிருந்து ஒருத்தன் துணை பொதுச்செயலாளர் ஆக முடியல, அதிமுகவிலிருந்து போனவன் மட்டுமே துணை பொதுச்செயலாளராக ஆக முடியுது. இதுக்கிடையில் எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர் கூட்டத்தை நடத்தினார். சென்னை சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு கள ஆய்வானது தமிழகம் முழுவதும் முடிச்சிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. கட்சிக்காரங்களும் முடிச்சிருக்கிறாங்க. ஆனால் சென்னை சுற்று வட்டாரங்களில் கள ஆய்வை எடப்பாடி பழனிசாமி முடிக்கல. பல இடங்களில் கள ஆய்வு செய்கின்ற பொழுது அதற்கான குழு அமைத்து அங்கே அடித்தடி நடந்தது. அதனால் சென்னை சென்னை சுற்று வட்டார பகுதிகளில் அப்படி அடித்தடிலாம் நடக்கக்கூடாது, அமைதியாக நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை செய்திருக்கின்றார். அது மட்டும் இல்லை, கள ஆய்வுக்கு யார் வரணும் வரக்கூடாது என்பதை பற்றி இப்போதே முடிவெடுத்துக்குங்க, வந்து எவனும் பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. மூன்றாவது, மாவட்ட செயலாளர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்கு ரொம்ப முக்கியமானவர்கள். நம்ம வெற்றி பெற வேண்டும் என்றால் நம்ம ஒற்றுமையாக இருக்கணும். அதனால் கட்சியை கீழ்மட்டத்திலிருந்து ஈகோ இல்லாமல் ஒற்றுமையாக வச்சிருங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தியிருக்கின்றார். அதையெல்லாம் தாண்டி கட்சியில் புதுசாக எவனா வந்தால் அவனுக்கு முக்கிய பொறுப்பை தூக்கி கொடுக்கின்ற போது அவன் கட்சியில் நிலையாக இருக்க மாட்டான். அதனால் பெரிய பொறுப்புகளை நம்ம கட்சியில் உழைச்சாம்பார் அவனுக்கு கொடுப்போம். புதுசாக வந்தவனை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் கட்சியில் அலைய வைப்போம். இருந்தான்னா முக்கிய பொறுப்பு கொடுப்போம், ரெண்டு வருஷம் தாண்டி இல்லையா அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தராத விட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நிர்மல்குமார் போனது எடப்பாடிக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால கட்சியில புதுசா மாற்று கட்சியில வந்து இணைந்தார்கள் என்றால் கால அவகாசம் கொடுத்து பொறுப்பு கொடுப்போம். இன்னைக்கு அதிமுக நிர்வாகி பத்தியா தாவேக்காக்கு தாவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பெருசா பேசுறாங்க. ஆனா அவர் பாஜகவில் தான் அதிக நாள் இருந்தார் என்ற விஷயத்தை யாரும் பேசுறது கிடையாது. நம்ம கட்சிக்கு தான் டேமேஜ் ஆகுது அப்படின்னு அறிவுறுத்திருக்கின்றாரு எடப்பாடி பழனிசாமி. அது மட்டும் கிடையாது, அடுத்த தேர்தலில் வெற்றி பெறணும், அதற்கான வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி தமிழகம் முழுவதும் பூத்து கமிட்டி அமைக்கப்பட்டு விட்டதா, அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது, அறிக்கை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ மொத்தத்தில் தவெக ஆட்சி கட்டலுக்கு அதிகாரப்பூர்வமாக நம்முடைய ஆதவ் அர்ஜுனா அவர்களால் தயார்படுத்தப்படுமா, இல்லை அதிமுக கூட்டணிக்கு அவரை அழைச்சிக்கிட்டு வருவாங்களா? அதனால தான் நிர்மல்குமாரை அனுப்பி வைச்சிருக்கின்றார்களா ஆதவ் அர்ஜுனாவுக்கு துணையாக? என்ன நடக்க போகுது அப்படின்றத நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். vijay அவர்களை கொண்டாடுவதனால சீமானவர்களை அழித்து விட முடியுமா? பெரியார் பற்றி அவர் வைக்கின்ற விமர்சனங்களுக்கு திமுகவிடம் பதில் இல்லாத காரணத்தினால ஊடகத்தை வைத்து சீமானை அழிக்க பார்க்கிறதா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.